அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். கனடா மீது 25% வரி விதிப்பு, உடனடியாக பதிலடி கொடுத்த கனடா. அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் 25% வரி விதித்து கனடா திடீர் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் கடந்த மாதம் பதவியேற்றார். பதவியேற்றது முதல் ட்ரம்ப் பல்வேறுபட்ட நடவடிக்கையில் இறங்கியுள்ளார். உலக சுகாதார அமைப்பிலிருந்து வெளியேறுதல், பாரிஸ் பருவநிலை மாற்ற ஒப்பந்தத்திலிருந்து வெளியேறுதல், அமெரிக்காவின் தென்பகுதியில் மெக்சிகோ எல்லைகளில் அவசர நிலையை பிரகடனப்படுத்துதல் உட்பட பல்வேறு நடவடிக்கைகளை அவர் எடுத்து வருகின்றார். மேலும் பல்வேறு நாடுகள் மீது டொனால்ட் ட்ரம்ப் அதிரடி வரி விதிப்பிலும் ஈடுபட்டு வருகின்றார். அந்த வகையில் கனடா, மெக்சிகோ ஆகிய நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25%, சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 10% வரி விதித்து ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். அந்த உத்தரவு இன்று முதல் அமலுக்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அமெரிக்கா விதித்த இறக்குமதி வரிக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் கனடாவும் அமெரிக்கா மீது வரி விதித்து அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி அமெரிக்காவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் கனடாவில் 25% வரி விதிக்கப்படும் என்று கனடா அறிவித்துள்ளது. இந்த இறக்குமதி வரி இன்று முதல் அமுல்படுத்தப்படும் என்றும் கனடா அறிவித்துள்ளமை கனடா அமெரிக்கா இடையிலான வர்த்தக போர் ஆரம்பித்திருப்பதாக பல்வேறுபட்ட ஆய்வாளர்களும் தெரிவித்துள்ளார்கள். அமெரிக்காவின் வரி விதிப்பு நடவடிக்கை சர்வதேச வர்த்தக விதிகளை மீறுவதாக சீனா குற்றச்சாட்டு. அமெரிக்காவின் வரி விதிப்பு நடவடிக்கைகளுக்கு சீனா கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளது. அமெரிக்காவுக்குள் வரும் சட்டவிரோத குடியேற்றம் மற்றும் போதைப் பொருட்களின் பெரும் அச்சுறுத்தல்களை தடுக்கும் விதமாக கனடா மற்றும் மெக்சிகோ நாட்டிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 25% வரியும் சீனாவிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 10% வரியும் விதிப்பதாக ட்ரம்ப் அறிவித்தார். நெருக்கடிகள் தணியும் வரை இந்த வரி விதிப்புகள் தொடரும் என்று வெள்ளை மாளிகை குறிப்பிட்டுள்ளது. அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு பதிலடியாக கனடாவும் 25% வரியை அமெரிக்க பொருட்களுக்கு விதித்துள்ளது. அதேபோல மெக்சிகோவும் பதிலடி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளது. இந்நிலையில் சீனா இந்த விவகாரம் குறித்து தனது கருத்தை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக சீன வெளியுறவுத்துறை அமைச்சகம் கூறுகையில், அமெரிக்காவின் வரி விதிப்பு சர்வதேச வர்த்தக விதிகளை மீறுவதாக உள்ளது. அமெரிக்காவின் இந்த செயல் இரண்டு நாடுகளுக்கிடையான ஒத்துழைப்பு மற்றும் போதைப்பொருட் கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளுக்கும் பெரும் இடையூறாக அமையும் என்றும் இதில் யாருக்கும் வெற்றியளிக்காதென்றும் சீனா தெரிவித்துள்ளது. திபெத்தில் நிலநடுக்கம் ரிக்டரில் 4.2 பதிவு.
சீனாவின் தன்னாட்சி பெற்ற மாகாணமாக திபெத் உள்ளது. இமயமலையின் வடக்கு பகுதியில் உயரமான இடத்தில் திபெத் அமைந்துள்ளது. திபெத்தில் கடந்த மாதம் 7ஆம் தேதி பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டது. அந்நாட்டின் ஷிகாட்சே நகரை மையமாக கொண்டு நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால் 120க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தார்கள். இந்நிலையில் திபெத்தில் நேற்று மதியம் மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. மதியம் 12:47 மணியளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 4.2 பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் 28.33 டிகிரி வடக்கு அட்சரேகையிலும் 87.52 டிகிரி கிழக்கு தீர்க்கரேகையிலும் இருக்கும் என முதலில் தீர்மானிக்கப்பட்டது. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதம் மற்றும் பாதிப்பு குறித்து இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை. சூடானில் ஓம்துர்மன் நகரில் உள்ள திறந்த சந்தைக்குள் மீண்டும் துணை இராணுவ குழு நடத்திய தாக்குதலில் 56 பேர் கொல்லப்பட்டதுடன் குறைந்தது 170 பேர் வரை காயமடைந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். நாட்டின் கலாச்சார அமைச்சரும் அரசாங்க பேச்சாளருமான காலித் அல் அலைன்ஸின் தகவலின்படி இந்த தாக்குதலில் பல பெண்கள் மற்றும் சிறுவர்கள் உயிரிழந்துள்ளார்கள். இது சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் அப்பட்டமான மீறலாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த வாரமும் நாட்டின் மேற்கு பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதல் ஒன்றில் சுமார் 70 பேர் கொல்லப்பட்டார்கள். சந்தை பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதலிலும் 50க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பல்வேறுபட்ட கோரிக்கைகளை முன்வைத்து சூடானின் துணை இராணுவ குழு 2023ஆம் ஆண்டிலிருந்து நடத்தி வரும் தாக்குதல்களால் இதுவரை 28,000க்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். மில்லியன் கணக்கானவர்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயத்திற்குள்ளாகியுள்ளார்கள். ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் உரிமைகள் குழுக்களின் கூற்றுப்படி இன ரீதியான கொலை மற்றும் தவறான நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படல் உள்ளிட்ட கடுமையான அட்டூழியங்களும் அங்கே நடப்பதாக இதை சர்வதேசம் தடுத்து நிறுத்த வேண்டும் எனவும் குற்றம் சுமத்தியுள்ளார்கள். காசாவில் நீடிக்கும் போர் நிறுத்தம் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு முன் அமெரிக்கா செல்லும் இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு. காசாவில் நடந்த போர் தொடர்பாக முன்னைய வெள்ளை மாளிகை நிர்வாகத்துடனான பதற்றங்களுக்கு பிறகு வாஷிங்டனுடனான உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் சந்திப்பிற்காக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வாஷிங்டன் சென்றுள்ளார். கடந்த மாதம் ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் அவரை சந்தித்த முதல் வெளிநாட்டு தலைவராக நெதன்யாகு காசாவில் போர் நிறுத்தம் இன்னும் நீடித்து வருவதுடன் இரண்டாம் கட்டத்தை நோக்கமாக கொண்ட பேச்சுவார்த்தைகள் இந்த வாரம் தொடங்கும் என எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளார். போரில் நாங்கள் எடுத்த முடிவுகள் மத்திய கிழக்கில் பல்வேறுபட்ட மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளதாகவும் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ட்ரம்ப் நெதன்யாகு இடையிலான பேச்சுவார்த்தையில் என்ன முடிவுகள் எடுக்கப்பட போகின்றது என்பது இஸ்ரேல் பாலஸ்தீனம் மட்டுமல்ல ஒட்டுமொத்த மத்திய கிழக்கிலும் எதிர்பார்க்கப்படுகின்றது. காசாவில் போர்க்குற்றங்கள் தொடர்பான குற்றச்சாட்டுக்கள் மத்தியில் நெதன்யாகுக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கைது வாரண்டை பிறப்பித்துள்ள சூழ்நிலையில் நெதன்யாகுவை ட்ரம்ப் அழைத்திருப்பது பல விமர்சனங்களையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் 2022ஆம் ஆண்டின் இறுதியில் பதவியேற்றதிலிருந்து பாகிஸ்தான் கடற்படை கப்பலான அசலாட் கொழும்பு துறைமுகத்தில் நங்கூரமிடப்பட்டுள்ளது. இலங்கை கடற்படையால் கடற்படை மரபுகளுக்கிணங்க இந்த கப்பல் நேற்றைய தினம் வரவேற்கப்பட்டுள்ளது. PNS assault கப்பல் முகமது அசார் அக்ரம் தலைமையிலான 123 மீட்டர் நீளமுள்ள ஒரு போர்க்கப்பலாகும். இந்த கப்பலில் 243 பேர் கொண்ட குழுவினர் பணியாற்றுகின்றனர். கொழும்பில் கப்பல் தங்கியிருக்கும் போது அதன் பணியாளர்கள் நாட்டின் சில சுற்றுலா தலங்களை பார்வையிடுவார்கள் என இலங்கை கடற்படை அதிகாரி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் PNS assault 2025 பிப்ரவரி 4ஆம் தேதியன்று இலங்கையை விட்டு புறப்படும். இதன்போது கொழும்பு கடலில் இலங்கை கடற்படையின் ஒரு கப்பலுடன் ஒரு பயண பயிற்சியை பாகிஸ்தான் கப்பல் நடத்தும் என்றும் பாகிஸ்தான் கடற்படை அறிவித்துள்ளது. இந்த வார தொடக்கத்தில் இடைக்கால அரசாங்கத்தின் தலைவராக நியமிக்கப்பட்ட சிரிய கிளர்ச்சி படையினுடைய தலைவர் அகமது அல் ஷாரா ஜுலானி தன்னுடைய முதல் வெளிநாட்டு பயணமாக சவுதி அரேபியாவுக்கு சென்றுள்ளார். சவுதி அரேபியாவுக்கு சென்று பட்டத்திலவரசர் முகமது பின் சல்மானை அவர் சந்தித்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை ரியாத்தில் உள்ள கிங் காலித் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கிய சிரிய ஜனாதிபதியை ரியாத் பிராந்தியத்தின் துணை ஆளுநர் இளவரசர் Mohammed bin Abdul Rahman bin Abdul Aziz வரவேற்ற பின்னர் சவுதி அரேபியாவின் உண்மையான தலைவரான சவுதி இளவரசர் அல் ஷாராவை சந்தித்ததாக சவுதி பத்திரிகை தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் சவுதி அரேபியாவை முதல் பயணமாகத்தான் தெரிவு செய்தமைக்கான காரணம் சிரியாவின் எதிர்கால வளர்ச்சியில் சவுதி அரேபியா மிகப்பெரிய பங்களிப்பை வழங்கும் என தாம் நம்புவதாக ஜுலானி தெரிவித்துள்ளார். மேலும் சவுதி அரேபியா சிரியாவுக்கு மட்டுமல்ல மத்திய கிழக்கின் பல நாடுகளுக்கும் பல்வேறுபட்ட உதவிகளை வழங்கி வரும் சூழ்நிலையில் சவுதி அரேபியாவின் முழுமையான ஆதரவை தாம் எதிர்பார்ப்பதாகவும், குறிப்பாக மேற்கத்திய நாடுகளினால் சிரியாவின் மீது விதிக்கப்பட்ட தடைகளை தளர்த்துவதற்கு சவுதி அரேபியாவுடன் ஜுலானி பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கத்தாரின் அமீர் Sheikh Tamim bin Hamad Al Thani வியாழக்கிழமை டமாஸ்கஸுக்கு விஜயம் செய்தார். அல் அசாத் அரசாங்கம் கவிழ்க்கப்பட்ட பின்னர் முதலில் சிரியாவுக்கு விஜயம் செய்த அரபு தலைவராக அவர் காணப்பட்ட நிலையில் தற்போது சவுதி அரேபியாவுக்கு சிரிய கிளர்ச்சிப்படையின் தலைவரும் புதிய ஜனாதிபதியுமான அல் ஷா ஜுலானி அவர்கள் சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேற்கு கரை மற்றும் ஜெனின் பகுதிகளில் இஸ்ரேலிய இராணுவம் மிக கடுமையான தாக்குதல்களை நடத்தி வரும் சூழ்நிலையில் இந்த தாக்குதல்கள் மீண்டும் காசாவில் பதற்றத்தையும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கேள்விக்குட்படுத்தும் எனவும் பலரும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார்கள். அது மட்டுமல்ல, தொடர்ச்சியாக மேற்கு கரையிலும் காசாவிலும் போர் நிறுத்த மீறல்களை இஸ்ரேல் செய்து வந்தால் இஸ்ரேல் உடனான போருக்கு தயாராக இருப்பதாக கமாஸின் மூத்த தலைவர் தெரிவித்துள்ளார்.
பணைய கைதிகள் விடுதலையிலும் காசாவில் அமைதி ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துவதிலும் ஹமாஸ் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாகவும், ஆனால் மேற்கு கரை ஜெனின் பகுதிகளில் இஸ்ரேல் நடத்தும் மோசமான தாக்குதல்கள் இந்த ஒப்பந்தத்தை கேள்விக்குட்படுத்தும் என ஹமாஸ் இயக்கம் தெரிவித்துள்ளதுடன், போருக்கு நெதன்யாகு தயாராக இருந்தால் ஹமாஸ் இயக்கமும் போருக்கு தயாராக இருப்பதாக எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்நிலையில் நெதன்யாகுவினுடைய செயற்பாடுகள் மீண்டும் காசாவில் ஒரு போரை ஏற்படுத்தி பணைய கைதிகள் ஒப்பந்தத்தை நீர்த்தி செய்யப்படும் என்பதால் நெதன்யாகுவுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்களை பணைய கைதிகளின் உறவினர்கள் தற்போது நடத்தியுள்ளார்கள். இஸ்ரேலிய பிரதமர் ட்ரம்பை சந்திப்பதற்காக அமெரிக்கா செல்லும் சூழ்நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் அவரை ஏமாற்ற அனுமதிக்க வேண்டாம் என டொனால்ட் ட்ரம்பிடம் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார்கள். நெதன்யாகுவுக்கு பணைய கைதிகள் குறித்து அக்கறை இல்லை, தன்னுடைய அரசியல் நலன் குறித்து அவருக்கு அக்கறை எனவும் ட்ரம்ப் இது குறித்து விழிப்புடன் இருக்குமாறும் பணைய கைதிகளின் உறவினர்கள் போராட்டத்தின் போது டொனால்ட் ட்ரம்புக்கு கோரிக்கை விடுத்துள்ளார்கள். ட்ரம்புடனான சந்திப்பின் போது ஹமாசுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நெதன்யாகு முறியடிக்க முயற்சிப்பார் என்றும் அவர்கள் மேலும் குறிப்பிட்டுள்ளார்கள். இதற்கிடையில் அமெரிக்காவுக்கு புறப்படுவதற்கு முன்பு ட்ரம்புடனான தனது சந்திப்பு மத்திய கிழக்கில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும் என நெதன்யாகு குறிப்பிட்ட சூழ்நிலையில் இஸ்ரேல் முழுவதும் பணைய கைதிகள் ஒப்பந்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துமாறு பல்வேறுபட்ட நகரங்களில் போராட்டங்கள் வெடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொளி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.